அந்த தகுதிப்படுத்தி அவர் நம்மை ஏற்படுத்தி வைத்து, சரி ஆண்டவரே கொண்டு வந்து ஐஏஎஸ் ஆபீசரா உட்கார்ந்து வச்சுட்டீங்களே, நான் என்னையா பண்றது? இல்ல ஒரு அப்போஸ்தலனா அழைச்சிட்டீரே, நான் என்னையா பண்றது? இல்ல ஒரு தீர்க்கதரிசியா அழைச்சிட்டீரே, எப்படியா வரவங்களுக்கு எல்லாம் நான் தீர்க்க தரிசனம் சொல்றது? எனக்கு எப்படி அவங்களுக்கு விஷயம் எல்லாம் தெரியும்? சரி, செஞ்ச சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும், பிரசங்கிக்கலாம். அப்போஸ்தலன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யணும். நான் எப்படி அற்புதம் செய்வேன்? நான் எப்படி அடையாளம் செய்வேன்? நான் வந்து எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? வேதத்தை போதிக்கிறேன், போதிக்கிறேன், எனக்கு கணக்கு புத்தகமே சரியா புரிய மாட்டேங்குது, இங்கிலீஷே புரிய மாட்டேங்குது. இதுக்கு எனக்கு இந்த பைபிளை எடுத்து நான் படிச்சு போதிக்கணுமா? இது போதிக்கிறதுக்கு என்னால இருக்க முடியும்? எனக்கு என்ன அறிவு இருக்கு? சுவிசேஷம் சொல்லணுமா? இது எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னா நம்ம கேட்கிற கேள்வி நியாயமா நியாயம் இல்லையா? நியாயமான கேள்வியா நியாயம் இல்லாத கேள்வியா? இப்ப ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அவன் ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணி எக்ஸாம் எல்லாம் எழுதி எப்படி நிர்வகிக்கணும் எல்லாம் தெரிஞ்சுட்டு ஐஏஎஸ் ஆனானா ரைட் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இது ஒண்ணும் கைநாட்டு கூட இல்ல, எழுத படிக்க தெரியாதவங்க கொண்டு போய் ஐஏஎஸ் ஆபீசரா உட்கார வச்சிருக்கு. அப்போ சில பைபிள் காலேஜுக்கு பக்கமே போனதில்ல, பைபிளே எனக்கு படிக்க தெரியாது. நீ யாரப்பா? நான் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன். உன்னை யாரையா எனக்கு தெரிஞ்சு அப்போஸ்தலர் யார அப்போஸ்தலர்? பேதுரு. நீங்க அப்போஸ்தலரா? எந்த பைபிள் காலேஜ்ல படிச்சீங்க? ஒரு பைபிள் காலேஜ்ல படிக்கல. பைபிள் படிக்க தெரியுமா? பைபிள் படிக்க தெரியாது எனக்கு. கல்லாதவர்கள், படிக்காதவர்கள். நீங்க யாரு? மீன் பிடிக்கிறது. ஐயா மீனே எங்களுக்கு பிடிக்க தெரியாது, தெரிய மாட்டேங்குது. நாங்க ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டோம், எதை கிடைக்கல? மீன் கிடைக்கல. இப்ப நீங்கள் என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். ஐயோ அப்பா, மீன் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு லாயக்கு இல்லாத காரியம். எங்களை கொண்டு போய் யாரை பிடிக்க போறீங்க? மனுஷரை பிடிக்க போறதா? இது நடக்கிற காரியமா? இது நடக்கிற காரியமா கேட்கிறேன். சரி, அழைத்தவர் அழைத்தவரே அவர் உண்மையுள்ளோ, தம் அழைப்பதில் நிறுத்திட வல்லவரே. அழைத்தவரே அவர் உண்மையுள்ளோ, தாம் அழைப்பதில் நிறுத்திட வல்லவரே. அப்படிதான் ஐயா? அழைத்தவர், தெரிந்தெடுத்தவர், முன்குறித்தவர். அவர் என்ன ஐஏஎஸ் ஆபீசரா நியமித்தார்னா அவரால் என்ன செய்ய முடியும்? என்னை அதை செயல்படுத்தப்பட முடியும். அப்பா நினைச்சாரு தாவீத, இவன் நம்ம தீர்க்கதரிசி வீட்டுக்கு வரும்போது இந்த விருந்துல கூட கலந்து கொள்ள லாயக்கு இல்லாதவன். இவன் எதுக்கு லாயக்கு? மீன் பிடிக்கிறதுக்கு, ஆடு மேய்க்கிறதுக்கு லாயக்கு. அவர் பெரிய தீர்க்கதரிசி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு.
அவரை பார்க்கறதுக்குலாம் எல்லா மக்களும் அவ்வளவு சாமுவேல் அன்னைக்கு அவ்வளவு பெரிய அதிகாரம் உடையவர், ராஜாக்களை அபிஷேகம் பண்றவர். அந்த தீர்க்கதரிசி வீட்டுக்கு வர்றாரு. இந்த பையனுக்கு பாவம் அழைப்பே இல்லை, வீட்டுல சொந்த அப்பா அழைக்கல. நீ அந்த ஆடெல்லாம் பார்த்து பத்திரமா இருந்துக்க, மீதி எல்லாரும் அங்க உட்கார்ந்துருக்கான். அந்த ஆடு மேய்க்கிறவனை அவங்க அப்பா அம்மா தகுதி இல்லாதவன் நினைச்சவனை ஆண்டவர் சொல்றாரு, ஏய் இந்த மரம் பத்தியா? ஆமா, ஆளு ரொம்ப சின்ன பையனா இருக்கிறான், ஆளு துரு துருன்னு இருக்கிறான், இவன் தான் என் இருதயத்துக்கு ஏற்றவன், இவன் அபிஷேகம் பண்ணு. எதுக்கு ஆண்டவரே? ராஜாவா அபிஷேகம் பண்ணு, ஆடு மேய்க்கிறதுக்கு இல்ல, ராஜாவா. ராஜாவா அபிஷேகம் பண்ணியாச்சு. அது பிறகு திரும்பவும் ஆடு மேய்க்க போயாச்சு. அபிஷேகம் பெற்றுட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அப்போ யுத்தம் நடக்குது, கோலியாத்து வந்து யுத்தம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இவனுக்கு அவங்க அப்பா கூப்பிடுறாரு, எப்பா நம்ம அண்ணன் மாதிரி மூணு யுத்தத்துக்கு போயிருக்காங்க, நீ சாப்பாடு கொடுக்க கொண்டு போகணும். இவன் சாப்பாடு எடுத்துட்டு போறான். சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க போற பையன் அங்க போய் யுத்தத்துல போய் இவன் யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கிறான். அவங்க அண்ணன் எல்லாம் கோவம் வருது, உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு இருந்தா இங்க வருவ, அந்த ஆடெல்லாம் யாரு சும்மா விட்டு வந்தா, இங்க வேடிக்கை பார்க்க வந்தியா அப்படின்னு அவங்க திட்டுறாங்க. They think he's unfit. அவன் ராஜாவா அவருக்கு தகுதி இல்லை, அவன் கோலியாத் இந்த யுத்த இடத்துக்கு வர்றதுக்கே தகுதி இல்லை. Many people thinks like that. We are unworthy to preach the gospel, to heal the people. ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு, சுகமாக்குவதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நீ தகுதியற்றவர் என்று நினைக்கிறாய். ஆனால் தேவன் உன்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார். மகனே, மகளே, நீ கலங்காதே. It is given by God. God has called you. God has anointed you. தேவன் உன்னை அழைத்திருக்கிறார், தேவன் உன்னை அபிஷேகித்திருக்கிறார், தேவன் உன்னை ராஜாவாக அழைத்திருக்கிறார், ஆசாரியராக அழைத்திருக்கிறார். அப்ப அவர் எங்க போவாரு? அவர் நம்ம கூட இருப்பார். அவர் வந்து நம்மை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அதனாலதான் அவருக்கு பேர் இம்மானுவேல். இம்மானுவேல் என்ன பேரு? கர்த்தர். நீ நல்லது செய்தாரா நான் உங்களோட இருப்பேன் சொன்னாரா? நீ கெட்டது செய்தாரா உன்னை விட்டு ஓடிடுவேன் சொன்னாரா? நம்ம சதாகாலமும் கெட்டதை செய்கிறவர்னு அவருக்கு நல்லாவே தெரியும். சொல்றாரு, அவனோட நினைவு சிறு வயதிலிருந்தே பொல்லாததாக இருக்கிறது. யாரை பார்த்து சொல்றாரு? நம்ம பார்த்து சொல்றாரு. பொல்லாதவர்களாகிய நீங்கள் அப்படின்னா நம்மளை பார்த்து அழைக்கிறார். தீமை செய்து பழகின நீங்கள் நன்மை செய்வீர்கள். சிவிங்கி தன் புள்ளியையும் எத்தியோப்பியன் தன் தோலையும் மாற்றக் கூடுமானால் தீமை செய்து பழகின நீங்கள் நன்மை செய்வீர்கள் அப்படின்னு சொல்ற மக்களை தான் என்னை விசுவாசிக்கிறான், என்னை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட வந்து ஒட்டிக்கிட்டாரு, நம்மளை பிடிச்சுக்கிட்டாரு, நம்ம கூட இருந்தார். தாவீது சின்ன பையனா இருக்கும்போது அபிஷேகித்தார். சரியா அபிஷேகித்தாரா?
தாவீது வந்து பின்னாடி பத்சேபாளை தூக்குவான் அப்படின்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். கொலை பண்ணுவான் உரியாவை தெரியுமா தெரியாதா? தெரியும். அவருக்கு பிறக்கிற குழந்தைங்க வம்சத்திலாம் இயேசு பிறப்பாருன்னு தெரியுமா தெரியாதா? தெரியும். நீ எப்படி கேடு கெட்டவன் அவருக்கு தெரியும்ப்பா. நான் எவ்வளவு கேடு கெட்டவன் அவருக்கு தெரியும். ஆனா அழைத்தவரே அவர் உண்மையுள்ளவர், தாம் அழைப்பதில் நிறுத்திட வல்லவரே. அங்க அழைத்தவர் அவர், தெரிந்தெடுத்தவர் அவர். நீ படிக்காதது அவருக்கு தெரியும். நீ செய்த அத்தனை அட்டுழியம் அவருக்கு தெரியும். உன் நினைவுகள் எல்லாம் அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். உன் சிந்தனைகள் எல்லாம் அறிகிறார். நீ செய்கிற தவறு எல்லாம் தெரிந்துதான் உன்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தாவீதே, உன்னை அபிஷேகம் பண்ணுவது பெருமை பாராட்டாதே. இந்த அழைப்பு உன்னுடைய தகுதியினால் உனக்கு கொடுக்கப்படவில்லை. உன்னை முன்குறித்தவராலே, உன்னை அழைத்தவராலே, உன்னை தெரிந்தெடுத்தவராலே இது உனக்கு கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. உன்னுடைய தகுதி அல்ல, உன்னுடைய திறமை அல்ல. நீ எவ்வளவு மோசமானவர் என்பது அவருக்கு தெரியும். நீ எவ்வளவு கேடு கெட்டவர் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. அவர் தன்னுடைய குமாரனை உனக்காக பலியிடுகிறார். ஹல்லேலூயா. தாவீது எப்படிப்பட்டவனாக ஒரு சிறியவனாக காணப்பட்டான். யோசேப்பு சகோதரரால பகைக்கப்பட்டு பாழ்களத்துல தூக்கி போடப்பட்டு போத்திபாருடைய வீட்டுல போன போது செய்யாத குற்றத்துக்கு செய்த ஒரு குற்றச்சாட்டப்பட்டு ஜெயில கொண்டு போடப்பட்டவன். இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்களுக்கு இஸ்ரவேலர்கள் அருவருப்பானவர்கள். ஏன் அப்படின்னா ஆடு மேய்க்கிறவங்க. ஒருவேளை நம்ம பாஷையில எப்ப சொன்னோம்னா நம்ம வந்து இன்னைக்கு சில எஸ்சி எஸ்டி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு குரூப்பை வந்து என்ன சொல்றோம், அவங்க ரொம்ப தாழ்த்தப்பட்ட குரூப் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு மக்கள் நாங்கெல்லாம் உயர்த்தப்பட்ட குரூப் அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைச்சு அவங்களை தாழ்ந்தவர்கள் நினைக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டாங்கல்ல, வீட்டுக்குள்ள வர வச்சு பேச வைக்க மாட்டாங்கல்ல, நமக்கு அவங்க குடிக்கிற கப்பில் தண்ணி கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஒதுக்கி வைக்கப்பட்ட வம்சத்தை சேர்ந்தவன் தான் யோசேப்பு. தெரியாம ராஜா ஆக்கிட்டானா பார்வோன்? தெரிஞ்ச ராஜாவாக்குறான். இவன் தான் ராஜாவா உட்கார வேண்டும். ஹல்லேலூயா. இவனுக்கு இருக்கிற இந்த ஆவி வேறு எந்த மனுஷனிடத்திலும் இல்லை. பரிசுத்த ஆவியை பெற்ற, தேவனின் ஆவியை பெற்ற இவனை தவிர தேசத்தை ஆளுகை செய்வதற்கு வேறு ஒருவன் தகுதியானவன் கிடையாது. ஹல்லேலூயா. IAS உன்னை தகுதிப்படுத்தாது, உனக்குள்ளே இருக்க அபிஷேகம் உன்னை தகுதிப்படுத்தும். The anointing, the anointing of the Holy Spirit.
இயேசு சொன்னார், அழைக்கப்பட்ட சீஷர்களை பார்த்து, எனக்காக நீங்கள் பூமியெங்கும் சாட்சிகளாக இருப்பீர்கள். எப்படி ஆண்டவரே, எப்படி சாட்சியா இருக்க முடியும்? எப்படி காரியம் செய்ய முடியும்? உன்னதத்திலிருந்து பலனால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னவர் 50வது நாள் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு எந்த படிப்பு இருக்க வேண்டியது, எந்த தகுதியும் அல்ல. உனக்குள்ளே ஒரு ஆவியானவர் வரும்போது உன்னை எல்லா விதத்திலும் அவர் தகுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அவர் வந்து ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல போய் கார் படிக்கணும்னா அந்த டிரைவர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு வந்து கார் ஓட்ட சொல்லி தருவார். இது பழைய ஏற்பாட்டு காலம். ஆண்டவர் வந்து அவங்களுக்கு உள்ள போக முடியல, பக்கத்துல உட்கார்ந்து கார் ஓட்டினாரு. இன்னைக்கு கார் வாங்கி கொண்டு வந்து எனக்கு கார் ஓட்டவே தெரியாது ஆண்டவரே, எனக்கு லைசன்ஸே கிடையாது ஆண்டவரே, நீ டிரைவிங் சீட்ல உட்காரு, நான் ஓட்டுறேன். எப்படி நீங்க ஓட்டுவீங்களா? எப்படி? ஆவியானவர் உனக்குள்ளே வருவார், உனக்கு டிரைவிங் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வண்டி ஓட்டுவார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையில உனக்கு ஒன்றும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒருவர் உனக்கு தெரிய வேண்டும், அது பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாழ பழக வேண்டும். அவருடைய சத்தம் கேட்க தெரிய வேண்டும். அவரோடு கூட அவர் சொல்கிறதை சொல்ல தெரிய வேண்டும். அவர் பேச சொல்கிறதை பேச தெரிய வேண்டும். அவ்வளவுதான். கீழ்ப்படிய தெரிய வேண்டும். இயேசு கிறிஸ்து அவர்கள் பார்த்தாரு, கல்லாதவர், படிக்க போகாதவர், படிக்காதவர். ஆனால் அவருக்கு கல்வி மாநில நாவு இருந்தது. அவர் வாயை திறந்து பேசினா எல்லாரும் வாயை திறந்து பார்த்துட்டு இருக்கான். அவர் சொன்னார், நான் எதுவும் சுயமாக நான் பேசுவதில்லை, என் பிதா பேசுகிறது எதுவோ சொல்லுக அதை தான் நான் சொல்கிறேன். என் பிதா செய்ய காண்கிறது எதுவோ அதை தான் நான் செய்கிறேன். குமாரன் தனிமையாக செயல்பட மாட்டான். ஒரு தேவ பிள்ளை தனித்து செயல்படவே மாட்டான், செயல்பட முடியாது, தனிமையாக இயங்க முடியாது. தேவனோடு கூட இணைந்து தேவனுடைய பிரசன்னத்திலே தேவன் என்ன சொல்ல சொல்கிறாரோ அதை சொல்லுவான். தேவன் எதை செய்ய காண்கிறாரோ அதை செய்வார். அவன் செய்கிறதெல்லாம் இந்த உலகத்துக்கு வித்தியாசமாக இருக்கும். அந்த ஒன்றுமில்லாத யோசேப்பு ஒரு தேசத்தை நடத்துகிறவராய் மாறலாம். ஆடு மேய்க்கிற தாவீது இஸ்ரவேல் தேசத்திலே அவ்வளவு மிகப்பெரிய ராஜா. அவன் ஒரு காலத்திலே மட்டும்தான் தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணின முழு உலகத்தையும் முழு இடத்தையும் அவர்கள் ஆளுகை செய்தார்கள். ஒரு சாதாரண ஆட்டை மேய்க்கிற மனுஷன், தகப்பனாலே தகுதி இல்லாத என்று நினைத்தவன், சொந்த சகோதரர்களால் தகுதி இல்லை என்று நினைத்தவன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளை தகுதியாக்கினவர் தேவன். ஹல்லேலூயா.